பச்சை பயிர் வச்சு இவ்வளோ ஹெல்த்தியாக இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அதே சமயத்தில் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. பச்சை பயிர்னாவே டேஸ்டியான ஒரு பருப்பு தான் இல்லையா? ஆனால் இதில் நம்ம எப்போவுமே குழம்பு வச்சுருப்போம், அல்லது நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்டியாக நம்ம செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டோம். ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து இந்த பவுலில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கை வச்சு பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இந்த பச்சை பயிரை ரெண்டு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரை அதில் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இந்த பச்சை பயிரில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். பச்சை பயிரில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தாலும் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம எல்லா பச்சை பயிரையும் இதில் போட்டதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பச்சை பயிறு கொஞ்சம் சூடாக ஆக இதில் இருக்கக்கூடிய ஈரம் அப்படியே வற்றி போயிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அது வந்து ஈரம் நல்லா காஞ்சு போயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பொறு பொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம், இது நல்லா சூடாக இருக்கா அப்படின்னு. நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பயிரை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெண்டு கேரட் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த கேரட்டை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கேரட் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. கேரட்டோட ஃப்ளேவரும் இதில் இருக்கும். கேரட் கூட பச்சை பயிறு சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பச்சை பயிறு கூட இந்த கேரட்டையும் எடுத்துக்கிறோம். இந்த கேரட்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீரல்கள் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக தான் சீவி போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு தரக்கூடிய இந்த கேரட்டையும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுட்டோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரை அதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஒரு கப் அளவு பச்சை பயிறு சேர்த்துருந்தோம் இல்லையா? இதே கப்பில் தான் நான் சேர்த்துருந்தேன். அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. அப்போ தான் நமக்கு இந்த பச்சை பயிறு நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். நம்ம கீரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். கேரட்டை நம்ம இப்படி செய்யும்போது கொஞ்சம் கூட கேரட்டோட பச்சை வாடை அடிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த குக்கரில் போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இது நாம் ஒரு நாலு விசில் அல்லது மூணு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் பச்சை பயிர் எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, டெய்லி சாதத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அரிசி, இப்படி எது வேணால் எடுத்துக்கலாம். நான் டெய்லி சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தான் எடுத்துக்கிறேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதே பேனில் நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த அரிசியும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை. நம்ம இந்த மாதிரி கிளறி விடும்போது இந்த அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றிக்கிட்டே இருக்கும். இது நல்லா வறுபட்டு வர்றதுக்கு மூணு நிமிஷம் ஆகுங்க. எவ்வளோக்கு எவ்வளவோ நம்ம இந்த அரிசியை வறுத்து எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லா இருக்குங்க. இப்போ அரிசி நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரே ஒரு பருப்பெடுத்து வாயில் போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த அரிசி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன்.
நல்ல வாசனைக்காக நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு கைப்படி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போது துருவி போட்ட தேங்காய் சேர்த்துக்கிட்டாலும் சரி, கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் போட்டாலும் சரி, தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரவை பதத்தில் இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப பேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி நம்ம அரைக்கக்கூடாது. இப்படி ஒரு ரவை பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்து சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு சட்டியோ அல்லது ஒரு கடாயோ எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காயை ஒரு முறை இதில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் நம்ம எவ்வளவு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த தேங்காய் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. தேங்காயோட நிறம் நல்லா மாறி வரணும் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அப்போ தான் தேங்காய் நல்லா வறுபட்டு வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். உடைச்ச முந்திரி பருப்பு அரை கப் அளவு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நார்மல் முந்திரி பருப்பும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நார்மல் முந்திரி பருப்பு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உடச்சி இதில் போட்டுக்கோங்க. முழுசாக முந்திரி பருப்பு வாங்கி நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி உடச்ச முந்திரி பருப்பு வாங்குறது ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். முழு முந்திரி பருப்பில் இருக்கக்கூடிய அதே டேஸ்ட் தான் நமக்கு இந்த உடச்ச முந்திரி பருப்புலேயும் இருக்குங்க. ஆனால் அதில் பாதி விலை கொடுத்து வாங்கினா போதும். இப்போது இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுட்டு ஒரு பவுலில் இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லாம் இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே குக்கரில் வேக வச்சோம் இல்லைங்களா, நான் இதுக்கு நாலு விசில் போட்டிருந்தேன். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நிறைய தண்ணியும் மிச்சம் இருக்குது. அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றவே கூடாது, அப்படியே தான் வச்சுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இதில் நம்ம கூடவே போட்டிருக்கக்கூடிய அந்த கேரட் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் ஒரு கரண்டி வச்சோ அல்லது இந்த மாதிரி ஒரு குக்கி வச்சோ நம்ம வந்து எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா கேரட்டையும் இதே மாதிரி நான் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காமல் இருக்கும் இந்த கேரட்டில். ஒரு மத்தோ அல்லது ஒரு ஸ்பூனோ வச்சு இந்த கேரட் எல்லாத்தையும் இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கோங்க. எல்லா கேரட்டும் நல்லா மைய வெந்திருக்கிறதால ஈஸியாக மசிஞ்சு கிடைக்குங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கேரட்டை துருவி கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம செய்யும்போது துருவுறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை எடுத்த மாதிரி இருக்கும். இப்படி நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா அந்த துருவுற வேலை மிச்சம் நமக்கு. அதே மாதிரி பச்சை வாடையும் அடிக்காது. சட்டியில் ஏற்கனவே நெய் ஊற்றியிருந்தேன், அதே நெய்யே போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு நெய் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட்டை இதில் போட்டு ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துட்டேன். ஏற்கனவே வேக வச்ச பச்சை பயிறு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை வேக வைக்கும்போது இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் ஊற்றிக்கலாங்க. எல்லா தண்ணியும் நான் அப்படியே இதில் தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு முறை இதை கொதிக்க விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிப்பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசி பொடியை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அரைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இந்த அரிசி பொடியை நாம் இதில் சேர்க்குறதால நல்ல ஒரு க்ரீமியான ஒரு லுக்கு கிடைக்கும். நம்ம சாப்பிடும்போதும் வாயில் அந்த ரவை பதத்துக்கு இருக்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நாம் இதை கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் இது ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வந்துடுச்சு. பார்க்குறதுக்கு இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆக ஆக இது கொஞ்சம் கெட்டி ஆகிட்டே இருக்குங்க. இப்போது நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு நாட்டு வெல்லம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது கெஸ்ட்டு வராங்க, இல்லை நீங்களே அது டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட்டு செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான முறையில் நாம் இதை செஞ்சு எடுத்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த முந்திரி பருப்பு, தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, போக போக இது கெட்டி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்குன்னு. இதை விடையும் நல்ல கெட்டியாக வேணும்னா இன்னும் கொதிக்க வச்சு நம்ம கெட்டியாக மாற்றிடலாம். இப்போது நான் வந்து இந்த மாதிரி எடுத்து பரிமாறுறேன். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பாசிப்பருப்பு ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி கூட. ஜஸ்ட்டு நம்ம அந்த வறுக்கிற டைம் தான். வறுத்துட்டு அப்படியே குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். இல்லை மணக்க மணக்க பச்சை பயிறு இனிப்பு ரெடி பண்ணிட்டோம். இது கூட நம்ம இந்த மாதிரி முந்திரி பருப்பு போட்டு கூட கொடுத்துக்கலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா அன்னைக்கே காலி ஆகிடுங்க. கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் செஞ்சு வச்சுட்டா கூட இன்னும் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.